புனர்பூச நட்சத்திரக்காரங்க புனர்பூச நட்சத்திரக்காரங்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு அந்த வெளிநாடு வேலையில் செய்த புனர் நட்சத்திர அவ்வளோ ஒரு பிரஷர் வேலையை செய்ய முடியாத ஒரு சூழல் அந்த மாதிரி வெளிநாட்டுல இருக்கும் வெளியூர் வெளியூர்ல வெளிநாட்டுல பயணம் எல்லாமே வேலையில வேலையை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கும் வேலையிலேருந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க அந்த வேலை புதிய வேலை கிடைக்காம இருந்திருக்கும் இப்ப பார்த்தீங்கன்னா அந்த புதிய வேலையை கிடைப்பதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கும் புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பாக என்னன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல ஒரு ஆதாயம் என்பது இருக்கும் வேலையிலேருந்து இருந்து அந்த செட்டில்மெண்ட் எல்லாம் வராம இருக்கும் அந்த செட்டில்மெண்ட் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு கிடைக்கும் மேலும் என்னென்னாக்கா நிறைய வாழ்க்கை துணையோட இருக்காது ஏன்னா குறிப்பாக என்ன இருக்குது அந்த பணம் சார்ந்த விஷயத்தை பற்றி வாழ்க்கை துணையோட பேச கணவன்னா மனைவி மனைவினான இந்த காலகட்டம் பணம் சார்ந்த விஷயத்த பேசக்கூடாது குறிப்பாக குடும்பம் சார்ந்த விஷயத்த நீங்க பேசாமல் இருந்தீங்கன்னா அவங்க உங்களோட தனிப்பட்ட குடும்பத்தை சார்ந்த விஷயத்தை பேசாமல் இருப்பது உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும் சொல்ல முடியாது ஏன்னா இந்த விஷயத்தினால தான் கண்டிப்பாக கருத்து வேறுபாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது ஸோ கருத்து வேறுபாடு வராமல் இருக்கிறதுக்கு கெட்ட விஷயத்தை தவிர்த்தாலே நமக்கு நல்லது அது அதிர்ஷ்டமாக மாறும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வாழ்க்கை துணையுடைய எந்த அளவுக்கு நல்ல ஒரு வார்த்தைகளை நீங்கள் பெறுறீங்களோ அதுவே உங்கள் வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டமாக மாறும் மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா இஷ்ட தெய்வ வழிபாடை இவங்களால் முறையாக செய்ய முடியும் இஷ்ட தெய்வ வழிபாட்டுக்கு போனாவே பிரச்சனை வந்துடும் போகும்போதே ஒரு தடைகள் வரும் இல்லைன்னா போயிட்டு வரும்போது ஒரு பிரச்சனை கன்ஃபார்மாக இருக்கும் அதனால் இந்த ஒரு காலம் இந்த ஒரு மாதம் நீங்கள் வந்து அந்த இஷ்ட தெய்வ வழிபாடை செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது தான் நம்ம சொல்றது சோ அடுத்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதம் வரும் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடை நீங்க தொடரலாம் மேலும் என்னன்னா இந்த காலத்துல குலதெய்வத்தோட பரிபூர்ண அருள் கிடைக்கும் குலதெய்வ வழிபாடை செய்ய வாழ்க்கை சிறப்பா இருக்கும்